ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இறுதி நாளில் நாம் தமிழர் கட்சிக்கு வந்த பெரிய தலைவலி, கடும் மன உளைச்சலில் சீமான். என்ன செய்ய போகிறது நாம் தமிழர் கட்சி? இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப சவாலான ஒரு களமா இருக்கும். ஆளும் திமுகவை எதிர்த்து அங்க சண்டை செய்யறது அப்படிங்கிறது இயலாத காரியம். அவர்கள் பண பலத்தாலும் அதிகார பலத்தாலும் நம்மளை ஒண்ணும் இல்லாம செய்திருவார்கள் அப்படிங்கிற ஒரு அச்சத்துல பல்லாயிரம் கோடி சொத்து மதிப்புள்ள அதிமுகவே களத்தை விட்டு வெளியேறிய சூழல்லையும், ஒட்டுமொத்த இந்தியாவையே ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவும் ஆளும் திமுகவை பார்த்து பயந்து வெளியேறிய சூழல்லையும் நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க மக்களை மட்டுமே நம்பி இந்த களத்துல இறங்குனாங்க. அந்த அளவுக்கு நாம் இந்த மக்களிடம் இருந்து வந்தோம், இந்த மக்கள் நமக்காக உதவுவாங்க, நமக்காக வாக்களிப்பாங்க, நம்முடைய கொள்கைகளை காது கொடுத்து கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அப்படிப்பட்ட நம்பிக்கையில தான் நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு எக்கனாமிக் பேக்ரவுண்டும் இல்லாம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்துக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இடைத்தேர்தலை ஆளும் கட்சி சந்திக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு தேவை நூறு கோடிக்கும் அதிகமான பணம். அந்த அளவுக்கு அங்க வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வரக்கூடிய கேடஸ்க்கு சாப்பாடு போடுறதுல இருந்து மற்ற பிற கவனிப்புகள் வர அனைத்தையும் பார்க்கிறதா இருந்தாலும் சரி அப்படின்ட்டு மிகப்பெரிய அளவு ஒரு செலவு வைக்கும். அதை ஆளும் தரப்பினர் ரொம்ப கம்ஃபர்டபுளா செலவு பண்ணிடுவாங்க. ஆனா ஆளும் கட்சியை எதிர்த்து தனித்து களமாடக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய ஒரு பேக்டிராப்பே அந்த பைனான்சியல் மேட்டர் தான். பணம் இல்லாம இந்த காலத்துல நாம் தமிழர் கட்சி இறங்குனது அப்படிங்கிறது அவர்களுக்கு தொடக்கம் முதலே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. அதன் காரணமாக தான் இந்த முறை ஈரோடு கிழக்குல எப்படியாவது ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயை மக்களிடமிருந்து பெற்று நம்ம செயலாற்றிடணும் அப்படிங்கிற நோக்குல பயணப்பட்டாங்க. நாம் தமிழர் கட்சி கேட்டுக்கக்கூடிய இந்த ஐம்பது லட்சம் பணம் அப்படிங்கிறது இடைத்தேர்தலை பொறுத்தவரை ரொம்ப கம்மி தான். ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டு மூணு கோடி ரூபாய் இருந்தாதான் கொஞ்சமாவது திறம்பட இந்த இடைத்தேர்தலை கையாள முடியும். ஆனா நாம் தமிழர் கட்சி நாங்க ஐம்பது லட்சத்துக்குள்ளேயே வேலை செஞ்சிருவோம் அப்படிங்கிற நோக்கில கிளம்புறாங்க. ஆனா இன்றைய தினம் காலை வரை நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருப்பது வெறும் முப்பத்தி ஒரு சதவீதம் அமௌண்ட் தான். பதினைந்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கிட்ட தான் வந்திருக்கு. இது நாம் தமிழர் கட்சியினருக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு அங்க வந்து வேலை செய்யக்கூடிய நாம் தமிழர் தம்பி தங்கைகளுக்கு சாப்பாடு வழங்கும் பணிக்கான அமௌண்டே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேல வரும். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் பணிமனை அமைந்துள்ள அந்த கட்டடம் அப்படிங்கிறது ஈரோடு மாநகராட்சிக்கு உள்ள இருக்கும் சூழல்ல அந்த மண்டபத்துக்கான நாள் வாடகை அப்படிங்கிறது ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமாக தான் வரும். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு மேலாக நாம் தமிழர் கட்சியினர் அங்க சாப்பாடு வழங்கியிருக்காங்க அப்படிங்கும்போது அது ஒரு ஜைஜாண்டிக் அமௌண்டா தான் போகும். சோ இப்படிப்பட்ட சூழல்ல நாம் தமிழர் கட்சிக்கு வெறும் பதினைந்து லட்சம் அளவு தான் வந்திருக்கு அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய தலைவலியாக சீமானுக்கு மாறி இருக்கு. இதன் காரணமாக இன்றைய தினம் இறுதி நாளான காலையிலேயே இது சீமான் அவர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு போகப்பட்டிருக்கு. அவர் ரொம்பவே மன உளைச்சல் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு தனித்து தைரியமாக நிற்கக்கூடிய ஒரு கட்சியை இவ்வளவுதான் மக்கள் ஆதரிப்பார்களா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வருது. சோ இந்த விடயத்துல நாம் தமிழர் கட்சிக்கு அனைவருமே தங்களால் இயன்ற அளவு அட்லீஸ்ட் ஒரு நூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ அவர்களால் முடிந்ததை இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்காக கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் உலக தமிழர்களுடைய எண்ணமா இருக்கு. நன்றி, வணக்கம்.